ஆஹ் தமிழ் அப்படிங்கிறத வந்து ஆஹ் தமிழ் மொழி வந்து வளர்ந்தது, முதிர்ந்தது, ஆஹ் ரொம்ப பெருமை வாய்ந்தது. அதை வளர்க்குறதுக்கு நம்மளால என்ன பண்ண முடியும்னு எனக்கு தெரியல. ஆனால் அந்த பெருமையை நம்ம அடுத்த தலைமுறைக்கு சேர்க்கறதுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை பண்ண முடியும். ஆஹ் நம்ம குழந்தைங்களுக்கு அதை வந்து அந்த பெருமையை சொல்லிக் கொடுக்க முடியும். நம்மளை மாதிரி பேச முடியுதோ இல்லை நம்மளை விட அதிகமாக பேச முடியுதோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு பயிற்சி கொடுக்க முடியும். அந்த விதத்தில் நம்ம தமிழின் பெருமையை அடுத்த தலைமுறைக்கு கடத்தி செல்லக்கூடிய பெரிய பொறுப்பை நம்மக்கிட்ட இருக்குது. அந்த பொறுப்பை வந்து செயல்படுத்துகிற வகையில் சிறுவர்களுக்கான கதை சொல்லும் ஒரு அங்கம் இது. இதில் தன்னுடைய பெயரை வந்து பதிவு பண்ண சிறுவர்கள் வந்து ஒவ்வொருவராக அவர்களுக்கு அவர்கள் படித்தறிந்த கதைகளை நம்மோடு பகிர்ந்து கொள்வார்கள். முதலில் கதிர் வருகிறார், பி ஃபோர்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கதிர். நான் ஜூரோங் தொடக்கப்பள்ளியில் மூன்றாம் வகுப்பு படி நான்காம் வகுப்பு படிக்கிறேன். இன்று நான் ஈசாப் கதைகளிலிருந்து தேன் குடித்த ஈக்கள் ஒன்று கதை சொல்லப் போகிறேன். தேன் ஜாடி ஒன்று தலையில் கீழே விழுந்தது. தேன் தலையில் ஊற்றியது. அதை கண்ட ஈக்கள் பறந்து அதை சுவைத்தது. அது இனிப்பாக இருந்ததால் தேன் மேலே உட்கார்ந்து நிறையா குடித்தது குடித்தன. பிறகு அதோடைய கால்களும் சிறகுகளும் ஒட்டி கொண்டன. அதுவால் அதோடைய கால்களும் சிறகுகளும் நகர முடியவில்லை. அது ஐயோ, நாம் முட் நாம் முட்டாள்கள், நாம் பேராசைப்பட்டதால் நம்ம உ நாம் உயிரே போக போகிறதே என்று அழுது அழுனது. இதிலிருந்து ஆசை இதுலேருந்து என்ன கற்றுக்கொள்ளுன்னா, ஆசைக்கு ஓர் அளவு வேண்டும். பேராசைப்பட்டால் உ உயிர் போயிடும். நன்றி, வணக்கம்.
நன்றி கதிர். பேசும் முன் கேளுங்கள்னு சொல்லுவாங்க, எழுதும் முன் யோசியுங்கள், செலவழிக்கும் முன் சம்பாதியுங்கள். ஆனால் கை தட்டுறதுக்கு நம்ம எதுவுமே பண்ண வேணாம், கை மட்டும் தட்டிட்டு இருந்தால் போதும். கை தட்டினா நினச்சிட்டா போதும், அவ்வளோதான். அதனால் பலத்த கரகோஷங்களை கொடுத்து நம்மளோட குழந்தைங்களை வந்து எல்லாரும் உற்சாகப்படுத்துங்க. அடுத்ததாக கதை சொல்ல வராங்க லெனிஷா, பி சிக்ஸ்.
வணக்கம். என் பேர் நிஷா. நான் இன்னைக்கு ஒரு கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் வந்து ஒரு வாலிபன் இருந்தான். அந்த வாலிபனுக்கு ஒரு நிறைய செல்ல பிராணிகள் இருந்துச்சு. அதில் அவனுக்கு ஒரு பூனை இருந்துச்சு. அந்த பூனையை தான் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த பூனை வந்து அவங்க தாத்தா அவனோட பிறந்த நாளுக்கு கொடுத்தது. அதனால் அவனுக்கு அது ரொம்ப பிடிக்கும். அந்த பூனையும் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அவ்வளோ பிடிக்கும்னால அவன் வந்து ஒரு நாள் சொன்னான், நீ வந்து ஒரு பெண்மணியாட்டு இருந்தால் நான் உன்னை கல்யாணம் பண்ணியிருப்பேன் அப்படின்னு. உடனே இதை வந்து ஒரு தேவதை கேட்டுட்டு இருந்தாங்க. தேவதை நினச்சாங்க, இவ இந்த பூனையை தான் பெண்மணியாட்டம் ஆக்கி பண்ண ஒரு பெண்மணியாட்டம் ஆகலாமே, இவன் வந்து எப்படி அந்த பெண்மணியை பார்த்துப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூனையை பெண்மணியாட்டம் ஆக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த பூ பூனையை வந்து பெண்மணியாட்டம் ஆக்குன பிறகு அவன் வந்து நல்லா அக்கறையோடு பார்த்துக்கிட்டான். இதை பார்த்த தேவதை கொஞ்சம் சந்தோஷமாட்டம் ஆனாங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு நாள் சமையல் அறையில் பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு எலி ஓடுச்சு. அந்த எலியை பார்த்தோன்னே அந்த பெண்மணி குதித்து அந்த எலியை அடித்து கொன்னுருச்சு. இது இதை பார்த்த தேவதை, நம்ம எப்படி தான் ஒரு இதை மாற்றினாலும் அதோட குணநிலை அப்படியே தான் இருக்கும். நன்றி, வணக்கம்.
நன்றி நிஷா, அருமையான கதை. அடுத்ததாக நம்மோடு கதை பகிர வருகிறார் ஜஸ்வந்த் ஆர்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஜஸ்வந்த். நான் நல்வாய்ப்பு என்றும் தலைப்பில் ஒரு கதை சொல்லப் போகிறேன். கல்விக்கும் ஒழுக்கத்திற்கும் பெயர் வாங்கிய அந்த பள்ளியில் பத்தாம் வகுப்பு படிக்கும் மதன் அன்று ஒரு பெரிய முடிவெடுத்தான். வீட்டை விட்டு, இல்லை இல்லை, ஊரை விட்டே ஓடிப்போக அவன் முடிவு செய்தான். ஆமாம், பிரச்சனைகள் வந்தால் வீட்டை விட்டு ஓடுவதுதான் தீர்வு. வேறு ஏதாவது வழி இருக்கிறதா என்ன? பூம்பொழில் கிராமத்தில் மதன், சித்ரா என்ற இரு பிள்ளைகள் தன் பெற்றோருடன் வாழ்ந்து வந்தன. ஒரே க பொத்தில் பூத்த அந்த இரண்டு மலர்களுக்கிடையில் பல வித்தியாசங்கள் உள்ளன. சித்ரா காலையில் நேரமாக எந்திரித்து வேலை உடற்பயிற்சிகளை செய்துவிட்டு அவளால் முடிந்த வீட்டு வேலைகளை செய்து சாப்பிட்டு சாப்பிட்டு மிதிவண்டியை எடுத்துக்கொண்டு பத்து நிமிடம் முன்பாகவே பள்ளிக்கு சென்று விடுவாள். அண்ணன் மதன் அதற்கு நேர் எதிராக இருப்பான். தாமதமாக எழுந்து காக்கா தொழிலை முடித்தால் பள்ளிக்கு செல்ல நேரமாகிவிடும். சாப்பிட்றதுக்கு நேரம் இருக்காது. பள்ளிக்கு சென்றால் பாடம் ஒன்றும் பசியில் வந்து ப பசி மயக்கத்தில் பாடம் ஒன்றுமே புரியாது. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்த வாட்டி அவன் வீட்டுக்கு போக மாட்டான். ப மிதிவண்டியை எடுத்துக்கிட்டு ஊர் சுற்றிட்டு மூ வீட்டுக்கு வருவான். வீட்டுக்கு வந்தாலும் அங்கே சாப்பிட்டு சாப்பிட்டுக்கிட்டு தொலைக்காட்சி பார்ப்பான். குறைந்தது மூணு மணி நேரம் தொலைக்காட்சி பார்த்துட்டு கழிவறைக்கு ஓடிடுவான். அதுலேயும் நேரத்தை போக்கி நேரத்தை போக்கிடுவான். அதுக்கப்புறம் வெளியில் வந்த வாட்டி அவனுக்கு தூக்கம் கண்ணில் சுற்றும். அதனால் உடனே தூங்க போயிடுவான். இதில் வீட்டு பாடம் செய்யவோ க க கற்றுக்கவோ எங்கள் என் ஏது நேரம்? அவன் மார்ச் மாதம் வரும் எது எப்படியோ ஓட்டி விட்டான். ஆனால் ஆனால் பொதுத்தேர்வு அவனுக்கு சோதனையாகத்தான் இருந்தது. அவனுக்கு தலைமை ஆசிரியர் கூ த கூப்பிட்ட கூப்பிட்டபடி தகவல் வந்தது. அவனும் நடுங்கியபடி தலைமை ஆசிரியரின் அலுவலகத்திற்கு சென்றான். அவருக்கு சொன்னார், என்ன தம்பி படிப்பில் கவனமே இல்லை அப்படின்னு சொ சொன்னார். அவன் நீ வந்து அந்த பொதுத்தேர்வு இருக்குன்னு உனக்கும் தான் தெரியும். அதில் நீ ஐம்பது சதவீதத்துக்கு கீழே மதிப்பெண் வாங்கினனா அப்பா அம்மா கூட்டிகிட்டு வர கூட்டிகிட்டு வர மாதிரி ஆயிரும். அதனால் அவனும் வகுப்பு ஆசிரியர் கூறினார், வார இறுதி நாட்களை பயன்படுத்து, அது உனக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு கூறினார் வகுப்பாசிரியர். அவனும் அவனும் ப வார இறுதி நாட்களை பயன்படுத்தி நன்றாக படித்தான். ஆனால் அவனுடைய நேரம் அங்கே வீ வீட்டுக்கு விருந்தாளிகள் வந்து விட்டார்கள். அவன் மட்டும் என்ன விதிவிலக்கா என்ன? அவனும் விளையாட விளையாட ஆரம்பிச்சிட்டான் அங்கே இருந்த இரண்டு சிறுவர்களோட. ஞாயிறு மாலையில் தான் அவர்கள் போனாங்க. அப்போ தான் அவனுக்கு பொதுத் தேர்வு பற்றிய நினைவுக்கு வந்தது. அப்போது அவன் வீட்டை வீட்டை விட்டு இல்லை இல்லை ஊரை விட்டே ஓடி போக முடிவு செய்து விட்டான். ஒன்றிரண்டு ப துணிகளை எடுத்துக்கொண்டு சினிமாவில் காட்டுவாங்களே அந்த மாதிரி போய் ஊரை விட்டு ஓடிட்டு மகிழுந்தில் தான் வர வேண்டும் என்று யோசித்தான். அவனும் ஒன்று ரெண்டு துணிகளை எடுத்துக்கொண்டு வீட்டை விட்டு ஓடலாம் என்றபோது அவனுடைய தங்கை அழைத்தாள். வேண்டானா, அங்கு பிரச்சனை இருந்தால் சமாளி, சம ஓடுனா சரியாயிருமா என்ன அப்படின்னு கேட்டா.
நானும் நல்லா படிக்க மாட்டேன், நான் எப்படி அங்கே த தே தேர்வு அட்டன் பண்ணுவேன் அப்படின்னு கேட்டான் மதன். நீ உன் ஆசிரியர்கிட்ட கேட்டு ஒரு வாரம் நேரம் வாங்கு, அப்படி விட்டு போனால் அது சரியாகாது அப்படின்னு சொன்னான் சித்ரா. அவனும் முடி இருந்த நேரத்தை வச்சு வேண்டாதற்காக படித்தான். அதுக்கப்புறம் அவனோட தங்கம் போல் அவனும் நே நேரமாக எழுந்திரிச்சு போனான். அப்போது பள்ளி க க வாய்க்கதவில் ஒரு அறிவிப்பு ஒட்டியிருந்தது. அவன் ஒரு கணம் பிரம் சிலை போல் நின்றான். அப்போது அவன் அதை படித்தான். பள்ளி கல்வி இயக்கத்தின் ஆணைப்படி எல்லா மாதிரி தேர்வுகளும் தள்ளி போடப்படுகின்றன. கொரோனா என்றும் பெருந்தொற்றுனால விடுமுறை நாட்கள் நிறைய இருக்கும். அதனால் தேர்வுகள் எல்லாம் தள்ளி போட்டுவிடும். அதனால் அனைவரும் சமூக இடைவேளையை கடைபிடிக்க வேண்டும் என்று போட்டு அங்கு அந்த அறிவிப்பில் எழுதியிருந்தது. அவன் ஒரு கணம் பிரமித்து போனான். எல்லா முகத்திலும் வாடி போனது. ஏனென்றால் அவர்கள் எல்லாமே பயந்து போயிருந்தார்கள். ஆனால் அதில் ஒரே ஒருவன் தான் அங்கு இது சந்தோஷமாக இருந்தான்.
சந்தோஷம். நான் நாவா?
அவன் யாருன்னு அவன் வந்து மதன் மட்டுமே. அதனால் பிரச்சனை இருந்தால் பிரச்சனை பிரச்சனையை மட்டும் பார்க்காம அதில் இருக்கிற நல்வாய்ப்பையும் பார்க்கணும். மு முயற்சி திருவினையாக்கும், முயன்றின்மை இன்மை புகுத்தும் என்று திருவள்ளுவர் திருவள்ளுவர் முன்பாகவே சொல்லிவிட்டார்.
ம். நூற்றி
நன்றி, வணக்கம்.
ரொம்ப அருமை. நன்றி.
காலம் படுத்திய பாடு, கொரோனா கொடுத்த சோதனை, மற்ற வேதனை எல்லாம் சேர்த்து நல்லா அருமையாக கதை சொல்லியிருக்காரு.
நல்லா.
இனிமேல் போட்டி நடுவரோட நடுவரோட பாடு தான் பெரும்பாடாக இருக்க போகுது.
ஆமாம் ஆமாம், நல்லா அருமையாக.
அடுத்ததாக கதை சொல்ல வருகிறார் ஜோஷ்னா ஸ்ரீதர்.
இங்கே இங்கே வாங்க, நடுவில் வாங்க. மைக் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் ஒரு கதை சொல்ல போகிறேன். அந்த கதையின் தலைப்பு முட்டாள் அந்தணன். ஒரு சிறிய கிராமம் இருந்துச்சு.
ம்.
அங்க ஒரு அந் ஏழை அந்தணன் இருந்தான். அவன் இன்னொரு கிராமத்துக்கு போக வேண்டியது இருந்துச்சு. ஏன்னா அங்க ஒரு பூஜை இருந்துச்சு. அந்த பூஜைக்கு அவனை அழைத்திருந்தாங்க. அந்த பூஜையில அவனுக்கு உடைகள், உணவு மற்றும் ஒரு ஆடை கொடுத்தாங்க. அப்ப அவனுக்கு ஒரே மகிழ்ச்சி. அவன் வீட்டுக்கு நடந்துட்டு இருக்கும்போது ஒரு கள்வர் கூட்டம் அவனை பார்த்துட்டாங்க. அப்போ ஒரு திருடன் வெளியில் வந்து கேட்டான், உங்களை மாதிரி படிச்சவங்க ஒரு இறந்து போன கன்றுக்குட்டியை தூக்கிட்டு போவாங்கன்னு கேட்டாங்க. அப்போ அந்த அந்தணனுக்கு சிரிப்பாக வந்துச்சு. இது இறந்து போன கன்றுக்குட்டி இல்லை, இது ஒரு ஆடுன்னு சொன்னான். அப்போ அந்த திருடன் முகத்தை சுளித்துட்டு போயிட்டான். அப்போ இன்னொரு திருடன் வந்து கேட்டான், என்ன உங்களை இந்த நாளில் இந்த மாதிரியா, என்ன ஒரு காட்சி, ஒரு அந்தணன் ஒரு நாயை அவனோட தோலை தூக்கிட்டு போகிறான் அப்படின்னு கேட்டான். இது நாயே இல்லை, இது ஒரு ஆடு அப்படின்னு சொன்னான். அப்பையும் அந்த அந்தனுக்கு தீயில அவனோட கால் வச்ச மாதிரி இருந்துச்சு. அப்புறமா இன்னொரு திருடன் வந்து கேட்டான், ஆஹா என்ன ஒரு நாள், ஒரு அந்தணன் அவன் பின்னால ஒரு கழுதையை தூக்கிட்டு போறான் அப்படின்னு கேட்டான். இது ஒரு கழுதை இல்ல, இது ஒரு ஆடுன்னு சொன்னான். அப்ப அந்த திருடன் என்ன சொன்னான் தெரியுமா? ஒரு முட்டாள் தான் ஒரு கழுதைய ஆடுன்னு சொல்லணும் அப்படின்னு சொன்னான். அப்ப இன்னுமே அந்த அந்தணன் நடக்க தொடங்கினான். அப்ப நடக்கும்போது அவனுக்கு வருந்தனான். ஏன்னா அவன் வந்து வேற வேற ஏன் எல்லாரும் சொல்றாங்க, நாயின்னு சொல்றாங்க, இறந்து போன கண்ணுக்குட்டின்னு சொல்றாங்க, கழுதைன்னு சொல்றாங்க, ஒன்று இல்லை மூணு. அப்போ அவன் ரொம்ப வருந்தினான். அப்போ கொஞ்ச நேரம் யோசிச்சான். அப்போ ஒரு ராட்சசன் தான் அவனை ஒரு ஆடாக மாற்றிட்டு என்னை ஏமாத்திட்டு இருக்கான்னு நினச்சிக்கிட்டான். அப்போ அவன் வந்து அந்த ஆட்டை சாலையில் தூக்கி போட்டுட்டு அவன் ஓடிட்டு வந்துட்டான். அப்போ ஒரு புதருக்கு பின்னாடி அந்த திருடர்கள் எல்லாம் ஒளிஞ்சிட்டு இருந்தாங்களா, அவங்க அதை சிரிச்சுட்டு அந்த ஆட்டை தூக்கிட்டு போயிட்டாங்க. அப்போ இந்த கதையோட நீதி என்ன, நாம் நம்மளே நம்பிக்கணும், மற்றவங்கள நம்பக்கூடாது, மற்றவங்களும் உண்மையாக நம்பக்கூடாது, அதுக்குள்ளே இருக்க உண்மையை கண்டுபிடிக்கணும். திருவள்ளுவரும் சொல்லியிருக்காரு, எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அப்படின்னா நாம் அவங்களையே நம்பிக்கணும், அவங்கள மனசு என்ன சொல்கிறோம் அவங்க அதை நம்பணும், மற்றவங்களோட மனசு என்ன சொல்கிறாங்கன்னு நம்பக்கூடாது. அப்போ இந்த அந்தணன் மாதிரி நம்ம மற்றவங்களோட லைக் ஆடுனா அது அவனுக்கு ரொம்ப பிடிச்சதாக இருந்திருக்குல்ல, அப்போ அவன் விட்டு போனால் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அவன் அப்புறமா. நன்றி, வணக்கம்.
ஆடு போச்சு.
நன்றி கிருஷ்ணா. கதையே அழகு, அதுவும் குழந்தைங்க சொல்லும் போது இன்னும் அழகு. அதுல அவங்க அப்பப்ப சிரிச்சு சிரிச்சு நம்மளை இன்னும் மகிழ்விச்சாங்க. அதுல கருத்தும் ரொம்ப அருமையாகவும் ரொம்ப அழகாகவும் சொன்னாங்க. நன்றி. அடுத்ததா நம்மகிட்ட கதை சொல்ல வராங்க லோஷினி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் லோஷினி. நான்
சொல்லு சொல்லு.
நேர்ச்சி கொண்ட நெஞ்சி என்ற தலை உறுதி கொண்ட உறுதி கொண்ட நெஞ் நெஞ்சம் என்ற தலைப்பில் ஒரு கதை என்ற தலைப்பு ஒரு கதையை கூறப்போகிறேன்.
உறுதி கொண்ட நெஞ்சம்.
ஒரு காட்டில் ஏகலைவன் என்ற சிறுவனும் அவனுடைய தந்தையும் வாழ்ந்து வந்தார். ஒரு நாள் அவனுடைய தந்தை காட்டுக்கு வே வேட்டையாட தயாராகி கொண்டிருந்தார். அப்பொழுது ஏகலைவன், என்னையும் உங்களுடன் அழைத்து செல்லுங்கள் என்ற என்றான். ஆனால் அவனுடைய தந்தை, மகனே, காடு விளையாட்டு மைதானம் அன்று, ஆபத்து கொண்டது, ஆபத்து நிறைந்தது. நீ வில் வித்தையை கற்று தேர்ச்சி அடைந்தவுடன் நான் உன்னை கூ அழைத்துச் செல்கிறேன் என்றார். ஆனால் ஏகலைவன் அதை கேட்கவில்லை. அதனால் அவனுடைய தந்தை அவ அவனை அழைத்து சென்றார். அங்கு அவனுடைய தந்தை காட்டிய விலங்கின் காலடி சுவடுகளை அவன் ஊர்ந்து கவனித்தான். பிறகு அவனுடைய தந்தை அந்த விலங்குகள் ஏற்படுத்தும் ஓசைகளை வைத்து கூ கூறுவதை அவன் கவனித்தான். பிறகு அவன் அவனுக்கு ஏற்பட்ட ஐயங்களை அவன் அவன் அவனுடைய தந்தையிடம் கேட்டு தெரிந்து கொண்டான். பிறகு அவன் வில் வில் தவறாமல் விடும் வித்தையை அவன் தந்தையிடமிருந்து கற்றுக் கொடுத்தான் கற்றுக்கொண்டான். ஆனாலும் அவன் ஒரு சிறந்த குரு குருவிடம் முறையாக பயிற் பயிற்றுவிக்க விரும்பினான். அதனால் அவன் குரு துரோணரை பார்க்கச் சென்றான். பிறகு அவன், குருவே, எனக்கு உங்களிடம் வில்வித்தையை கற்றுக்கொள்ள விரும்புகிறேன், நீங்கள் கற்றுக் கொடுப்பீர்களா என்று கேட்டான். ஆனால் துரோணர்
அவனை தனது சீடனாக சேர்த்துக்கொள்ள மறுத்துவிட்டார். அதனால் ஆனாலும் அவன் அவனுடைய தோல்வியை தாங்காமல் தாங்க முடியவில்லை. அதனால் அவன் ஆனாலும் அவன் அவன் வில்வித்தையில் சிறந்தவனாக வர வேண்டும் என்று அவன் கருதி கரு கருதினான். பிறகு அவன் அவன் தந்தையிடமிருந்து அனைத்து வில்வித்தைகளையும் கற்றுக்கொண்டான். ஆனாலும் அவன் யோசனை துரோணரை பற்றியே இருந்தது. அதனால் துரோணரை அவனுடைய குருவாக கருதி கொண்டு கருதி கொண்டு அவரை ஒரு சிலையாக செய்தான். பிறகு அவன் தினமும் அந்த சிலை முன் நின்று பயிற்றுவித்தான். வ நாளுக்கு நாள் அவனுடைய திறமை வளர்ந்தது. பிறகு அவன் அனைத்து வில்வித்தைகளையும் கற்றுக்கொண்டான். பிறகு அவன் அவனை நே வில்வித்தையில் நீர்க்க யாரும் இல்லாத நிலையை அடைந்தான். நன்றி, வணக்கம்.
நன்றி ரோஷினி. அடுத்ததாக நம்மோடு கதை பகிர வருகிறார் தர்ஷினி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தர்ஷினி. நான் இன்று கதை சொல்ல போகிறேன். கதையின் தலைப்பு ஒன்று ஒன்றாக வாழ்வோம். ஒரு காட்டில் ஒரு மரம் இருந்துச்சு. அதில் ஒரு குரங்கு, அணில், தேனீ, அப்புறமா ஒரு ஆந்தை வாழ்ந்து வந்துச்சு. அப்போ ஒரு நாள் அந்த ஆந்தை தூங்கிட்டு இருக்கும்போது மீதி எல்லா விலங்கும் சத்தம் போட்டுச்சு. அது சத்தம் போடும்போது எழுந்து சொல்லிச்சாம், கொஞ்சம் கம் அமைதியாக இருப்பீங்களா, நான் தூங்கணும்னு சொல்லிச்சு. ஆனால் அவங்க திருப்பி சத்தம் போட்டுனே இருந்தனால அவங்க அந்த ஆந்தை வேற ஒரு மரத்துக்கு போய் அதுக்கடுத்த நாள் ஒரு மரவெட்டி அங்கே போகும்போது அந்த மரம் நல்லா பெருசாக இருக்கிறத பார்த்து அதை வெட்டலான்னு போனான். அப்போ வெட்டும் போது அதுக்குள்ளே ஆந்தை இருந்துச்சு. அது கீழே வந்து விழுந்துருச்சு.
ஆனாலும் அப்புறமா அது என்ன பண்ணுறதுன்னு தெரியாத அதோட பழைய மரத்துக்கே போச்சு. அப்போ சொல்லிச்சாம் அந்த விலங்குகிட்ட, என்னை மன்னிச்சிடுங்க, நான் உங்கள் கூடயே தான் இருந்திருக்கணும், வேறு எங்கேயும் போயிருக்கக்கூடாதுன்னு சொல்லிச்சாம். அப்புறமா அவங்களும் சொன்னாங்களாம், என்னையும் மன்னிச்சிடு, நீ நீ தூங்கின்னு இருக்கும்போது நாங்களும் சத்தம் போட்டிருக்கக்கூடாதுன்னு சொல்லிச்சாம். நம்ம இனிமேல் ஒன்றாவே வாழலான்னு சொல்லிச்சுங்களாம். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க தர்ஷினி, நன்றி. அடுத்ததாக கதை சொல்ல வருகிறார் தர்ஷன்.
வாங்க கீழே வாங்க.
தர்சனை தேட வேண்டியதாக இருக்குது, எங்கடா இருக்கான்ட்டு.
அனைவருக்கும் வணக்கம்.
மையத்துக்கு வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தர்ஷன். நான் காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்ற தலைப்பு கதையை கூறப்போகிறேன். ஒரு காட்டில் அம்மா புலியும் குட்டி புலியும் இருந்துச்சாம்.
மைக் அமைதியா
அதில் குட்டி புலி
ஆ.
வந்து தண்ணி தாகமாக இருக்குன்னு குளத்துக்கு போய் தண்ணி குடிச்சிச்சாம். அது த கால் தடுக்கி தண்ணிக்குள்ளே விழுந்துருச்சான். காலில் முள் குத்திக்கிச்சான். அப்புறமா அதால் வெளியே வர முடியாமல் கத்துச்சான். அதுக்கப்புறமா அம்மா புலி எழுந்துச்சி சத்தம் வர திசையை நோக்கி போச்சான். அப்புறம் வந்து அது வாயால் கவ்வி எடுத்துன்னு வந்து கரைக்கு போட்டான். இனிமேல் நீ தனியாக எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொல்லிச்சான். நன்றி, வணக்கம்.
ஆ. தனியா எங்கேயும் போகாதீங்க. ஆ.
ஸோ பாதுகாப்பா இருக்கணுங்கிற கதையை ரொம்ப அருமையா சொல்லியிருக்காரு.
வேட்டி வேற.
அடுத்த கதை பகிர வருகிறார் மோகித்.
ஓ, வேட்டி வேற கட்டிக்கிட்டு.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மோகித். நான் இன்று உங்களிடம் ஒரு நீதி கதையை பகிர்ந்து கொள்ளவிருக்கிறேன். ஒரு ஊரில் நீதி என்று ஒரு பையன் இருந்தான். அவனது த அவன் படித்து கொண்டிருக்கும் பொழுது அவனது தாயார் மளிகை கடைக்கு சென்று கா காய்கறிகளையும் பழங்களையும் வாங்கித் தர சொ சொன்னார். அப்பொழுது வாங்கித் தர சொன்னதுக்கு பிறகு ஒரு அவனிடம் ஒரு பட்டியலை தந்தார். அந்த பட்டியலை எடுத்துக்கொண்டு எப்பொழுதும் செல்லும் கடைக்கு மதி சென்றான். அங் அங் அந்த கடைக்காரருக்கு மதியை நன்றாக தெரியும். அதனால் அவனை கண்டவுடன், என்னப்பா உனக்கு என்ன வேணும் என்று கேட்டார். அதுக்கு வந்து அவன்கிட்ட இருந்த பட்டியலை அவர் அவரிடம் தந்தார்.
தந்தவுடன் வேலை அதிகமாக இருந்ததால் சரியாக கவனிக்காமல் இரண்டு பொட்டலத்தை தந்து மீதி பத்து ரூபாய்க்கு பதிலாக அறுபது ரூபாய் தந்தார். இது மிதி கவனிக்கவில்லை. அது நடந்து கொண்டிருக்கும் பொழுதுதான் கவனித்தான். அப்பொழுது அவன் யோசித்தான், இது கடைக்காரருக்கு திருப்பி த தரணுமா இல்லை வேணாமா என்று. அவன் யோசித்த பிறகு புது மூ புது திரைப்படம் ஒன்று வந்தது என்று அவனுக்கு ஞாபகம் வந்தது. இதை பார்க்க வேண்டும் என்று அவன் நினைத்து அந்த ஐம்பது ரூபாயை நாளை பள்ளி முடிந்தவுடன் பார்க்கலாம் என்று வைத்திருந்தான். வீட்டிற்கு சென்று அவனது அம்மாவிடம் பத்து ரூபாயை மட்டும் தந்து அந்த ஐம்பது ரூபாயை அவனது பையில் வைத்து கொண்டான். நாளை பள்ளிக்கு சென்றான். அங்கு பள்ளியில் கணித பாடம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது மாறன் அலறும் சத்தம் கேட்டது. மாறன், ஏன் அலறுகிறாய் என்று ஆசிரியர் கேட்டார். அதற்கு மாறன் அழுது கொண்டே கூறினான், எனது பையில் இருந்த ஐம்பது ரூபாயை காணோம் ஐயா. நான் தமிழ் வழிகாட்டி நூலை வாங்குவதற்காக வைத்திருந்த ஐம்பது ரூபாய் இப்போ காணோம் என்று கூறினான். இதற்கு இதற்கு ஆசிரியர் கூறினார், இடைவேளையில் தான் இது யாராவது எடுத்திருந்திருப்பார்கள், நன்றாக பார் என்று. அவன் நன்றாக பா பார்த்ததற்கு பிறகும் அதை கண்டுபிடிக்க இயலா இயலாததால் ஆசிரியர் எல்லோரையும் பையை திறந்து பார்க்க வகுப்பு தலைவனிடம் ஆணையிட்டார். வகுப்பு தலைவன் மிதி முன்னாலேயே உட்கார்ந்திருப்பதால் அவனை முதலில் பார்த்தான். அவனது பையில் ஐம்பது ரூபாயை கண்டவுடன், ஐயா, இவன்தான் இந்த ஐம்பது ரூபாயை திருடினான் என்று கூறினார். ஆனால் மிதியோ வந்து அவன் திருடவில்லை என்று அவனுக்கு தெரியும். ஆசிரியர் இதை கேட்டவுடன், மிதி, நீதான் திருடிய திருடினாயா என்று கேட்டார். அதற்கு என்ன நடந்தது என்று கூற இயலாமல் அவன் விழித்தான். உடனே ஆசிரியர் கோபப்பட்டு, மதியத்தில் எனது அறையில் உனது தாயாரை கூட்டி கூட்டி வந்து பார் என்று கூறினார். மிதி வந்து என்ன கூற என்ன சொல்வது என்று தெரியாமல் விழித்தான். ஏனென்றால் உண்மையை கூறினால் அவனது அம்மாவிடம் மாட்டிக்கொள்வான் என்பதை தெரிந்து. மதியம் அவனது தாயாரை அழைத்து வந்து ஆசிரியரின் அறைக்கு சென்றான். அங்கு அறையில் ஆசிரியர் அமர்ந்திருந்தார். ஆசிரியர் அவனது தாயாரை கண்டவுடன் நடந்தது எல்லாத்தையும் கூறினார். கூறியவுடன் வகுப்பு தலைவன் அறைக்கு உள் வந்தான். அவன் அவனது பின்னாலே வந்து அதே வகுப்பில் படிக்கும் இன்னொரு மாணவனும் வந்தான். அவன் பேர் கதிரேசன். அவன்தான் ஐம்பது ரூபாயை திருடியதாக ஒப்புக்கொண்டான். இது ஆசிரியருக்கு தெரியவில்லை. ஆசிரியர் இவ்வளவு நேரமாக மிதிதான் இந்த ஐம்பது ரூபாயை திருடினான் என்று நினைத்தார்.
இப் இப்பொழுது அவனை அவனை கேட்டார், நீ ஏன் திருடவில்லை என்றால் நீ ஏன் ஒப்புக்கொள்ளவில்லை என்று. அதற்கு அவன் மறுபடியும் கரம் பிடித்தான். ஏனால் அவனது அம்மா அவனுக்கு அருகிலேயே இருந்தார். பிறகு பிறகு அவர் அறைக்கு வெளியே சென்று உனது அம்மாவிடம் என்ன நடந்ததோ அதை கூறு என்று கூறினார். பிறகு அழுது கொண்டே முதி கூறினார், அம்மா, கடைக்கு செல்லும் பொழுது அறுபது ரூபாய் கடைக்காரர் தந்தார். ஆனால் அந்த அறுபது ரூபாயில் பத்து ரூபாய் தான் உங்களிடம் தந்து மீதி ஐம்பது ரூபாயை படம் பார்க்க வைத்திருந்தேன் என்று கூறினார். இதை கேட்டவுடன் அம்மா கோபப்பட்டார். இந்த ஐம்பது ரூபாயை நீ ஏன் கடைக்காரரிடம் கே தரவில்லை என்று கேட்டார். பிறகு அவனிடம் ஒரு முக்கியமான விஷயத்தை கூறினார். நேர்மை வாழ்க்கையில் மிகவும் முக்கியம் என்று கூறினார். நேர்மை இல்லை என்றால் வாழ்க்கையில் நடக்கும் சம்பவத்தை நீதான் அனுபவிப்பாய் என்று கூறினார். நன்றி, வணக்கம்.
நன்றி மோகித். ஆஹ் இன்னைக்கு சொல்லாடும் முன்றில்ல ஒரு புதிதாக ஒரு அங்கம் இருக்கு. அதுக்கு ஒரு சின்ன துணுக்கு சீட்டு மாதிரி ஒன்று ரெண்டு சொல்றேன். ஆஹ் உங்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்கலாம், இருந்தாலும் நீங்க முயற்சி பண்ணுங்க அதை என்னன்னு கண்டுபிடிக்க. ஒரு கவிதை, ஆஹ் எதை இட்டு நிரப்புவது என்று தெரியாமல் எல்லோரிடமும் இருக்கிறது ஒரு வெற்றிடம். அது எழுதினவர் இங்கே தான் இருக்காருன்னு நினைக்கிறேன். ஆஹ் அப்புறம் இன்னொன்று, எத்தனை கடல்களை உள்ளடக்கியது என்று தெரியவில்லை, ஆர்ப்பரித்து கொண்டே இருக்கிறது மனம். சரிங்களா? சரி, என்னங்கிறத நிறைய பேர் யூகிச்சிருப்பீங்க. அதுக்கப்புறம் என்னன்னு தெரியப்படுத்துறோம், சீக்கிரமா தெரியப்படுத்துறோம்.